கம்பம் ராமகிருஷ்ணனுக்கும் அந்த இவர் தங்க தமிழ் செல்வனுக்கு பிரச்சனை தொடர்ந்துகிட்டு இருக்கு. இதை தீர்க்கிறதுக்கு என்ன முடிவு எடுத்துச்சு தலைமை? இல்ல என்ன முடிவு எடுத்துச்சு ஆலயம்? சரி போங்க போங்க போங்க, சரி பண்ணுங்க. கடுமையான தண்டனை தேவைங்க. தப்பு பண்ணா தண்டனை வந்தே ஆகணும். இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டது, பொதுவெளியில சண்டை போட்டதுக்கு யார் மேல தவறு இருக்கோ அவங்களுக்கு தண்டனை கொடுத்து சஸ்பெண்ட் பண்ணா தான் அந்த பயம் கட்சிக்காரன் மத்தியில இருக்கும். உங்களுக்கு தெரியாதுங்க, நான் இந்த என் வண்டியை வந்து கொடி கட்டின வண்டியில போயிட்டு ஒருத்தனோட சண்டை போறதுக்கு, அதாவது உரிமையே கேட்கறதுக்கு என் வண்டியை ஒருத்தன் வந்து இடிச்சு விட்டான், இல்ல ஒருத்தன் வந்து உரசிட்டான், அவன்கிட்ட போய் ஏன்டா உரசினு கேட்க முடியல. ஏன்னா கேமரால போட்டோ எடுத்து திமுக காரன் அராஜகம்னு சொல்லிடுவான்னு சொல்லிட்டு பயந்து பயந்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய சொந்த வாழ்க்கையை நாங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சாதாரண தொண்டனுடைய இந்த மாதிரி கேர் பண்ணி வாழ போகும்போது உங்களை மாதிரி நிர்வாகிகள், ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறவர், ஒரு எம்பியா இருக்கிறவர், ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறவங்க, உங்களுக்குள்ள ஒரு சுய ஒழுக்கம் இல்லையாங்க?